வீடு கட்டணுமா? அதுக்கு தேவையான பொருட்கள் எங்க வாங்கணும்னு தெரியலையா? கவலையை விடுங்க, இருக்கவே இருக்கு Sri Murugan hardwares and Bharat and co. இவங்க கிட்ட வீடு கட்ட தேவையான செங்கல், சிமெண்ட், இரும்பு கம்பின்னு ஏ டு இசட் பொருட்கள் எல்லாமே இருக்கு. Sri Murugan hardwares and Bharat and co, number seven B, Gangaiamman கோயில் தெரு, ஜாஃபர்கான் பேட், சென்னை ஆறு லட்சத்தி எண்பத்தி மூணு. Phone number nine triple four one eight zero triple eight and double nine four one six eight zero triple eight.
Hello Mister N P R T V channel சொந்தங்களே, எல்லாரும் கண்டிப்பா சிறப்பா சந்தோஷமா இருப்பீங்கன்னு நம்புறேன். அண்ட் இன்னைக்கு முக்கியமான சீஃப் மினிஸ்டரோட பர்த்டே. அவங்க யாருன்னு தெரியுமா? தமிழ்நாடு சிஎம் எம் கே ஸ்டாலின் அவர்களா? ம்ஹும், இல்ல. அப்போ கேரளா சிஎம் பினராயி விஜயன் அவர்களா? அவர்களும் இல்லையா? அப்போ ஆந்திரா சிஎம் சந்திரபாபு நாயுடு அவர்களா? இல்ல. மண்ணை விட்டு மறைந்தாலும் மக்கள் மனதில் என்றும் நீங்காமல் இடம் பிடித்த நம்ம மக்கள் திலகம் எம் ஜி ராமச்சந்திரனா? அது எப்படிமா மக்கள் திலகம் பர்த்டே மறக்க முடியுமான்னு நீங்க நினைக்கிறது எனக்கு கேக்குது. அப்போ இன்னைக்கு யாரோட பர்த்டேன்னு தானே கேக்குறீங்க? மக்கள் திலகம்னு சொன்னா திரு எம் ஜி ராமச்சந்திரன் அவர்கள். ஆனா மக்களின் மனதை கொள்ளையடித்த எங்கள் நாயகன் திரு பி ராமச்சந்திரன் சாரை தான் எங்களோட சிஎம்னு சொல்றேன். என்னம்மா சிஎம் ரேஞ்சுக்கு பேசுற அப்படிதானே கேக்குறீங்க? சொல்ற சொல்றேன் இருங்க. ஒரு நாட்டோட சிஎம் அந்த பதவிக்கு வந்தா மட்டும்தான் மக்கள் குறைகளை கேட்டு தீர்த்து வைப்பாரு. ஆனா எங்க சிஎம் அந்த பதவியில இல்லாமலேயே தன்னை சுற்றியுள்ள மக்களை மட்டும் இல்லாமல் நம்பி வந்த எல்லாருடைய குறைகளையும் தேடி தேடி போய் தீர்த்து வைப்பாரு. இப்ப சொல்லுங்க, எங்க ராமு சார் எங்களுக்கு சிஎம் தானே? ஒவ்வொருத்தர் வாழ்க்கையிலும் சாதனை படைத்த மாமேதைகளே ரோல் மாடலா இருப்பாங்க. அதே போலதான் எங்க ராமு சார் சின்ன வயசுல இருந்தே சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் சார ரோல் மாடலா எடுத்துக்கிட்டு அவரை போலவே ஸ்பீடா ஸ்டைலா படிப்படியா முன்னேறி வந்தவர் தான் எங்க சிஎம் ராமு சார். ஆயிரம் ரூபாய் சம்பளத்தில் தொழிலாளியாக தன்னுடைய வேலையை துவங்கி இன்னைக்கு ஆயிரம் குடும்பங்களுக்கும் மேலாக பயனடைகிற அளவுக்கு முதலாளியாக வளர்ச்சி அடைந்திருக்கிறாருன்னா அதுக்கு அவருடைய நம்பிக்கையும் விடாமுயற்சியும் கடின உழைப்பும் தான் முதல் காரணம். எல்லாருடைய வாழ்க்கையிலையும் கண்டிப்பா ஃபர்ஸ்ட் லவ்னு ஒண்ணு இருக்கும். ஆனா எங்க சூப்பர் ஸ்டார் லைஃப்ல ஃபர்ஸ்ட் லவ் எப்பவுமே அது அவருடைய ஃபேமிலின்னு தான் சொல்லுவாரு. அதுவும் பெஸ்ட் லவ்னு சொல்லுவாரு. ஆர்மியா இருந்தாலும் சரி, அரசியலா இருந்தாலும் சரி, பிசினஸா இருந்தாலும் சரி, ஏன் குடும்பமாவே இருந்தாலும் சரி, தலைமை எப்பவுமே சரியா இருக்கணும். அப்போதான் சிதறல்கள் இருக்காது. தலைமை பண்புக்கு சிறந்த எடுத்துக்காட்டு எங்க ராமு சார் தான். கூட்டி கழிச்சு பாருங்க, கணக்கு கரெக்டா இருக்கும். வாழ்க்கையில முன்னேறணும்னு நினைக்கிற இளைஞர்களுக்கு சிறந்த எடுத்துக்காட்டு மட்டும் இல்லாமல் அவர்களை முன்னேற்றி விடவும் நிறைய உதவிகளை செய்திருக்காரு. சின்ன வயசுல இருந்தே குடும்பத்தின் மீது அக்கறையும் ஆன்மீகத்தின் மீது நம்பிக்கையும் கொண்ட எங்க சூப்பர் ஸ்டாருக்கு நாட்டுப்பற்று ரொம்பவே அதிகம். தமிழ்நாட்டின் நம்பர் ஒன் பார்க்கான சிவன் பார்க்கில் நம்பர் ஒன் யோகா மையமான பதஞ்சலி யோகா மையத்தின் முன்னேற்றத்திற்காக ஓயாமல் உழைப்பதும் நம்ம சூப்பர் ஸ்டார் ராமு சார் தான். ஒரு சிறந்த தலைவனுக்கு தானே மக்களின் முன்னேற்றம் பத்தி கவலை இருக்கும். தன்னை தேடி உதவி கேட்டு வர்ற மக்கள் மட்டும் இல்லாமல் தான் கிட்ட வேலை செய்யற ஊழியர்கள் மற்றும் தன்னை சார்ந்து இருக்கும் மக்களுக்கும் என்ன வேணும்னு பார்த்து பார்த்து உதவி செய்யறதுல எங்க சூப்பர் ஸ்டார் தான் பெஸ்ட். நான் எப்பவுமே சொல்ற மாதிரி கடவுள்கிட்ட கேட்ட வரம் கூட லேட்டா தான் கிடைக்கும். ஆனா எங்க சூப்பர் ஸ்டார் கிட்ட எந்த ஹெல்ப் கேட்டாலும் லேட்டஸ்டா கிடைக்கும். ஏன்னா கஷ்டம்னா என்னன்னு கஷ்டத்தை அனுபவிச்சவங்களுக்கு தானே தெரியும். எங்க சிஎம் பத்தி சொல்லணும்னா உழைப்பில் உயர்ந்தவர், நன்னெறியாளர், நல் உள்ளம் கொண்டவர், அன்பானவர், பண்பானவர், ஆன்மீக சிந்தனையாளர், நல்ல சிந்தனையாளர், தன்னலமற்றவர், கர்ணனை போல கொடை உள்ளம் கொண்டவர், எல்லோராலும் மதிக்கப்படுபவர், போற்றப்படுபவர், இப்படி சொல்லிக்கிட்டே போலாம். நம்ம சூப்பர் ஸ்டாரை பார்த்தா சின்ன குழந்தைகள் முதல் குமரிகள் இல்ல இல்ல பெரியவங்க வரைக்கும் எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும். எங்கள் நெஞ்சில் கூடியிருக்கும் எங்கள் சூப்பர் ஸ்டாருக்கு இனிய பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள். மறக்காம எல்லாருமே கமெண்ட் செக்ஷன்ல எங்க சூப்பர் ஸ்டாரை வாழ்த்திட்டு போங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மிஸ்டர் என்பிஆர் டிவி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த வீடியோவில் உங்களை வந்து சந்திக்கும் முறையில் உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் டிவி சத்யா. டாடா, bye bye.